Hi, hello, welcome to Fun spot Brunei சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட அன்பான வரவேற்புகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ முன்னாலே எடுத்துட்டேன். ஆனால் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு தான் டைம் இல்லாமல் இருந்துச்சுங்க. ஏன்னா என் பையனுக்கு உடம்பு சரியில்லையா, ஒன்று ஒன்றே பார்த்து பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எனக்கு வந்து ரஷ்ஷாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால தான் வீடியோ கொஞ்சம் லேட்டு. 2 மாதம் லாங் லீவுக்கு அப்புறம் ஸ்கூல் வேற ஸ்டார்ட் ஆகுதா, அதனால நம்ம டெய்லி ரொட்டீனுக்கு இப்போ மறுபடியும் வர்றோம். 2 மாதம் லீவு ஜாலியாக இருந்துச்சுங்க. ஆனால் டக்குன்னு முடிஞ்சிருச்சுங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளேயும் 2 மாதம் போயிடுச்சா அப்படிதாங்க இருக்கு. டைம்லாம் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கு. ஒரு வருஷம்லாம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப வேகமாக போகிற மாதிரி இருக்கு. என் பையனை ஏதோ என்னவோ நேற்று தான் KG 1ல சேர்த்த மாதிரி இருக்கு. ஆனால் அதுக்குள்ளேயும் அவன் இயர் 3 வந்துட்டான். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது டைம்லாம். என் பையன் இப்போ ஓகே ரெக்கவர் ஆயிட்டான். ஆனால் எனக்கு தாங்க மறுபடியும் உடம்பு சரியில்லை. இந்த நாட்டில் இந்த கவர்மெண்ட் பில்டிங்ஸ்ல எல்லாத்துலேயுமே பயங்கரமா ஏசி போட்டிருப்பாங்க. நம்ம நார்மல் கிளாத்தோட உள்ள போய் உட்காந்துருக்க முடியாது. நார்மலா நம்ம போட்டிருக்கோம்ல அந்த ட்ரெஸ்ஸோட போனோம்னா கண்டிப்பா நம்ம உள்ள இருக்கவே முடியாது. எக்ஸ்ட்ரா வந்து கிளாத்து இல்லை ஜர்க்கின்னு இல்லை ஏதாவது ஓவர் கோட்டு அந்த மாதிரி போட்டு நம்ம கவர் பண்ணிட்டு போனாதான் உள்ளேயே இருக்க முடியும். வெளியே அடமழை பெஞ்சா கூட உள்ள ஏசி ஃபுல்லா தாங்க இருக்கும். நிறைய பேர் இருந்தா கூட அது ஒன்றும் தெரியாது. ஆனா ஹோல் பில்டிங்க்கே ஒரு 10-15 பேர் இருந்தோம்னா நல்ல குளிரா இருக்கும். இப்போ ஒரு 2-3 நாளாவே இங்க தாங்க தூங்கிட்டு இருக்கோம். காலையிலேயே எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல இருந்துச்சு. அதனாலதான் சாக்லேட் வாங்கி வச்சிருந்தேன். அதை எடுத்து ஒன்று சாப்பிட்டேன். என் பையனுக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு இல்லையா, அப்ப வந்து நிறைய டைம் அவன் ரூம்ல வாமிட் பண்ணிட்டான். ஸோ கம்ப்ளீட்டா வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த உடனே அதெல்லாம் கம்ப்ளீட்டா க்ளீன் பண்ணி சானிடைஸ் பண்ணி இப்போ ஒரு 2 நாளா விண்டோஸ்லாம் ஓப்பன்லாம் அப்படியே வச்சிருக்கோம். இன்னொரு 2 டேஸ் போட்டோம், அதுக்கப்புறம் ரூமுக்கு ஷிஃப்ட் ஆயிக்கலான்னு இப்போ இங்கே தான் தூங்கிட்டு இருக்கோம். ஹாஸ்பிட்டல் போனப்ப நான் அட்மிட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. போயிட்டு அப்படியே வந்துடலாம் அப்படின்னு நினைச்சு தான் போனேன். ஷனா வந்து செகண்ட் ஃப்ளோர்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃப்ளோர்லயே வந்து ஒரு 20 பேர் கூட இருக்க மாட்டோம், அதுக்கு உள்ளதாங்க இருந்திருப்போம். ஏசி செம்ம ஃபுல்லா இருந்துச்சு, செம்ம குளிர். நான் கூட என் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி நடுராத்திரி ஆனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஸ்வெட்டரு பெட்ஷீட் எடுத்துட்டு வரீங்களான்னு கேட்கலாமான்னு தோணுச்சு எனக்கு. அப்புறம் தூங்கிட்டு இருப்பாங்களே எதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். மிட் நைட்ல செம்ம குளிர், நடுராத்திரியா இருந்தாலும் பரவாயில்லன்னு கால் பண்ணி எனக்கு ஒரு பெட்ஷீட் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாதது எவ்வளவு தப்புன்னு அடுத்த நாள் தாங்க தெரிஞ்சிச்சு. நான் அந்த வெயில் எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிடுவேங்க. ஆனா அந்த குளிர் வந்து என்னால தாங்கவே முடியாது. அடுத்த நாள் வந்து cold, runny nose, cough, sore throat, இன்னும் என்னென்ன சொல்லலாமோ எல்லாமே எனக்கு வந்துருச்சு. இந்த வருஷம் வரும்போதே இப்படி நம்மளை பாடா படுத்துது. இன்னும் என்னென்னலாம் செய்ய காத்திருக்கோ தெரியலையே. நான் எப்பவுமே நைட்டு சமைச்சேன்னா அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் கழுவி கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவேன். ஆனா நேத்து எனக்கு ரொம்ப முடியலைங்க. ஸோ பாத்திரம் மட்டும் வாஷ் பண்ணாம சாப்பிட்ட உடனே ஒரு மாத்திரையை போட்டுட்டு போய் தூங்கிட்டேன்.
காலையிலயும் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஆனால் எந்திரிச்சதுக்கு அப்புறமும் பயங்கர தலைவலி. ஸோ ஒரு இஞ்சி டீயை தான் போட்டு குடித்தேன். நான் என் பையன் ரெண்டு பேருமே டொய்யில் தான் இருந்தோம். சரி ஏதாவது ஸ்ட்ரென்த்தாக சாப்பிட்லாமேன்னு நினைக்கும் போது தான் முருங்கைக்கீரை ஞாபகம் வந்துச்சு. சரி அந்த சூப் வச்சு சாப்பிட்லாமேன்னு போய் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்தேன். என்னால் ரொம்ப முடியலைங்க. நடக்கும்போது கால்லாம் ட்ரிப் ஆச்சு, விழுந்துருவோமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. விழுந்துடக்கூடாது, படுத்துடக்கூடாதுடா அப்படின்னு வீம்பா எந்திரிச்சு சுத்திட்டு இருந்தேங்க. எங்க வீட்டுல முருங்கை மரம் இருக்கும், நீங்க வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. ஆனா அதெல்லாம் ஃபுல்லா கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த முருங்கைக்கீரை பக்கத்து வீட்டுல போய் பறிச்சுட்டு வந்தேங்க. நான் வேலை பார்க்கும்போது எந்த வேலை பார்த்தாலும் ஏதாவது ஒரு நாவலோ சிறுகதையோ கேட்டுட்டு தாங்க பார்ப்பேன். அப்படிதான் நான் நிறைய நாவல் சிறுகதை கேட்டிருக்கேன்.
கொண்டிருந்தது. நான்கடிக்கு ஒரு தடவை நின்று நின்று திரும்பி பார்த்தபடி விருப்பத்திற்கு விரோதமாக ஏதோ ஒரு அசுர சக்தியால் தள்ளப்படுவது போல் நடந்து கொண்டிருந்தது. தொலைவில் கேட்ட விசில் சத்தம் தனக்காக இருக்குமோ சந்தேகப்பட்டது போல மரங்களுக்கு மறைவில் நின்று கொண்டது. கையில் ஒரு பை, நெய்யல் பை போன்ற பழுப்படைந்த ஆடை விளக்கு எரிந்தாலும் எரியாவிட்டாலும் தன் கண்களுக்கு அது ஒன்றுதான் என்பது போல் பழுப்பு போன கம்பத்திற்கு அருகே வரும்போதும் சரி, அந்த அந்தைகளை சட்டை செய்யாதபடி கண்ணுக்கு நேராய் பாய்ந்த வவ்வால்களை தலையை ஆட்டியே துரத்தியபடி தலைவிரி கோலம் மெல்ல மெல்ல முன்பாய்ந்தது. சாலையின் நடுப்பகுதிக்கு வந்து கொட்டும் பனியில் சிறைவாசம்னா அந்த கைகளை மாதிரி பொம்மநாட்டிங்க இல்லாம வேற மாதிரினாலும் இங்கிலீஷ்லயும் பண்ணலாம். அதாவது கைது பண்ணா குறைக்கிற கடும் தொகை அப்புறம் அந்த தண்டனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக கண்ணால இழுத்து கொண்டு ஜெயில இருந்து தப்புறவன் போலீஸ்காரங்க கிட்ட மாட்டிக்க.
இது என்ன நாவல்லாம் கவனிக்கல. இருந்த தலைவலியில ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு அந்த நாவலை ஜஸ்ட் ப்ளே பண்ணிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்படி ஆயிடுச்சு. ஆனா இந்த ஊருக்காரவங்கெல்லாம் தான் இருந்தாங்க ஹாஸ்பிட்டல்ல. ஆனா அவங்களுக்கெல்லாம் எதுவுமே ஆகலைங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த ஊரு காத்து, சீசனு, இதுக்கு எல்லாத்துக்குமே பழக்கப்பட்டாங்க அப்படியே. நமக்கு தான் இது புதுசா, அதனால நம்மளதான் அஃபெக்ட் பண்ணுது. முருங்கைக்கீரை சூப்புக்கு காரம்லாம் ரொம்ப வைக்கலங்க, கம்மியாக தான் மிளகு சேர்த்தேன். லீவுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சு வேலையெல்லாம் பார்க்க முடியுது. இதுவே ஸ்கூலாக இருந்தால் என் ஹஸ்பண்ட் கூட 7:30க்கு தான் கிளம்புவாங்க. ஆனால் என் பையன் 7:15க்கு ஸ்கூல்ல இருக்கணும். 7:15க்கு ஸ்கூல்ல இருக்கணும். 7:30 வரைக்கும் ப்ரேயர்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடும். 12 மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க. சில ஸ்கூலில் மார்னிங் செஷன், ஆஃப்டர்நூன் செஷன் ரெண்டுமே இருக்கும். நம்ம எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என் பையன் படிக்கிற ஸ்கூலில் வந்து இப்போ அவன் போயிட்டு இருக்கான்ல, அந்த ஸ்கூலில் மார்னிங் செஷன் மட்டும்தான் இருக்குது. என் பையன் ஸ்பெஷல் கிட்டுங்கிறதுனால இந்த லேட்டாக போகிறது, லீவ் எடுக்கிறது, இதிலெல்லாம் அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து அவன்கிட்ட இருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்காக ரொம்ப லேட்டாலாம் போக மாட்டோம். எப்போயாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் லேட்டாக போவோம். 7:20 அதுக்குள்ளே போயிடுவோம். 7:15 ஸ்கூல்னா 7:20க்குள்ளே நாங்கள் போயிடுவோம். ஆனால் லீவு தாங்க கணக்கு இல்லாமல் கொஞ்சம் எக்கச்சக்கமாகவே எடுத்துருவோம்.
நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயே ஆகணும் அப்படின்னா என் பையனை வந்து கம்பல் பண்ணுறதுலாம் இல்லை. 100% அட்டெண்டன்ஸ் வச்சு அப்படி ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. சில நேரம் வந்து மார்னிங் எந்திரிக்கும் போது எனக்கு டயர்டாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கிக்கிறேன், இன்னைக்கு லீவ் எடுத்துக்கிறவா அப்படின்னு கேட்டால் ஓகேன்னு சொல்லிடுவோம். ரொம்ப கம்பல்லாம் பண்ணுறதில்ல. சூப்பை ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த பக்கம் இந்த பாத்திரம்லாம் வாஷ் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டில் வந்து டேப்பில் வந்து ஹாட் வாட்டர் வருங்க, அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ரெய்னி சீசனில். மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அச்சோ ஜில்லு தண்ணியில் போய் பாத்திரம்லாம் கழுவி வைக்கணுமா அப்படின்னு தோணும். இங்கே வந்து ஹாட் வாட்டர் வர்றதுனால அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் எங்களுக்கு. நான் எப்போவுமே பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு லாஸ்ட்டாக ஒரு டைம் ஹாட் வாட்டர்லேயும் வாஷ் பண்ணிடுவேன். நாங்கள் எப்போவுமே சோறு வடித்து தான் சாப்பிடுவோம். ஆனால் இன்னைக்கு சோறு வடிக்கலைங்க, குக்கர்லேயே வச்சு விட்டுட்டேன்.
வந்தாலும் அவரால் ஒரு சமயமும் ஒரு விதமான துன்பமும் இல்லை. கண் அவிந்தது முதல் ஒரு விதத்தில் வளர்ச்சியுற்றிருந்தது போலும். எல்லோரைப் போல கண்ணால் உலகைக் கண்டு அதனுடன் முன்பழகிய அனுபவம் அவருக்கில்லை. அதனாலேயே அவர் கேள்விகளும் செயல்களும்.
சாதம் இன்னைக்கு கொஞ்சம் குறைவாக தான் வச்சுருந்தேன். ஏன்னா என் பையன் இப்போல்லாம் சாப்பிடவே மாட்டேங்கிறான். அதனால அதில் கொஞ்சம் சூப்பு ஊற்றி அப்படியே கஞ்சி மாதிரி பண்ணிட்டேன். ஜூஸ் மட்டும் கொஞ்சம் கம்பல் பண்ணால் சாப்பிட்றான். ஆனால் சோறு இட்லி அந்த மாதிரி எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான். ஸோ இப்படி இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்றலாம் இல்லையா ஈஸியாக.
சாப்பிடுங்க.
அவ்வளோதான், ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா எனக்கு டயர்டாக இருக்குது, நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்ட்டான். இங்கே பாருங்க படுத்துருக்கதை. மறுபடியும் கூப்பிட்டு நான் ஊட்டி பார்த்தேன், அப்பவும் வேணான்னு சொல்லிட்டான். கொஞ்சம் கம்பல் பண்ணவுடனே வேணாம் எனக்கு வாமிட் வந்துடும் அப்படின்னா. அடடா என்னடா இப்படி பயமுறுத்துறான் அப்படின்னு கொஞ்சம் சூப்பை வந்து டம்ளரில் ஊற்றி கொடுத்தேன். அதுலேயும் 2 சிப்பு தான் குடித்தான். என்னையவே பார்த்துட்டு இருந்தான். சரி போடா அப்படின்னு சொல்லிட்டேன். பிள்ளையால சாப்பிட முடியல போல, அதுக்கு அவன் என்ன பண்ணுவான். நான் எனக்கு கொஞ்சமாக தால் வச்சு சாப்பிட்டேன். நான் சாப்பிடும்போது கூட கேட்டேன் ஊட்டி விடவான்னு. எட்டி பார்த்துட்டு ஓடி போய் படுத்துக்கிட்டான். சும்மாவே இருக்க மாட்டான் வீட்டில். டெய்லியும் மேலேயும் கீழே நடக்கிறது, தெருவுக்கு ஓடி போறது அப்படின்னு ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். இன்னைக்கு ரொம்ப முடியல போல, தலைக்கு கவுந்துட்டான். இவன் சாப்பிட்டு 4-5 நாள் ஆயிடுச்சு. சாப்பிடலைன்னா எப்படி ஸ்ட்ரென்த் வரும், எப்படி நடக்கிறது? சொன்னாலும் என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் டாக்டர்ஸ் வந்து அவனை நல்லா சாப்பிட சொல்லுங்க, இன்டேக் அதிகமாக்குங்க அப்படின்னாங்க. நமக்கு வயிறுல ஏதாவது பிரச்சனைனா அந்த ஜவ்வரிசி கஞ்சி வச்சு சாப்பிட்டா சரியாயிடுங்க. ஜவ்வரிசி வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. ஜவ்வரிசி கஞ்சி செய்யலாமேன்னு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால ஜவ்வரிசியை ஊற வச்சிருந்தேன். நம்ம ஊர்ல கிடைக்கும்ல அந்த ஜவ்வரிசியை விட இங்க வாங்குற ஜவ்வரிசி சீக்கிரமாவே வெந்துடுதுங்க.
எங்க வீட்டுல முருங்கைக்கீரை இல்லை, பக்கத்து வீட்டில தான் போய் பறிச்சுட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா? இங்க தாங்க பறிச்சேன். கூடவே வந்து மாங்காய் மரம் இருந்துச்சு, அதுல இருந்து ஒரு மாங்காயையும் ஆட்டை போட்டு வந்துட்டோம். இந்த மாங்காய் மரமும் முருங்கை மரமும் ரெண்டும் அப்படியே ஒன்னா சேர்ந்து இருந்துச்சு. ரெண்டையும் தனித்தனியா கண்டுபிடிக்க முடியாது போல, அந்த அளவுக்கு சேர்ந்து இருந்துச்சு. நான் கை காட்டுறேன் பாருங்களேன். அந்த மரத்துல இருந்து தான் இன்னைக்கு முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு மாங்காய் ஒன்னையும் ஆட்டையை போட்டு வந்தாச்சு. சளி பிடிச்சிச்சா, அதனால நாக்கு வேற ஒரு மாதிரி நம நமன்னு எந்த டேஸ்ட்டுமே தெரியாத மாதிரி இருக்கு. இந்த மாங்காய் பச்சடி சாப்பிட்டோம்னா அது வந்து இனிப்பு, காரம், புளிப்புன்னு 3 டேஸ்ட்டும் இருக்கும். அதனால அந்த மாங்காய் பச்சடி செஞ்சு சாப்பிடலான்னு ஒரு மாங்காயை பறிச்சுட்டு வந்தேன். ஜவ்வரிசி கஞ்சி தாங்க செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா என் பையன் வந்து எனக்கு அதுல சுகர்லாம் போட்டு தாங்கம்மா, அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்ட்டான். சரி பையன் போல பாயாசத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணது போல அப்படின்னு லைட்டா அதுல சேமியா போட்டு பாயாசத்துக்கு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரியே பண்ணிட்டேன். ஜவ்வரிசி தான் இதுல அதிகம், சேமியா ரொம்பலாம் சேர்க்கல, லைட்டா தான் சேர்த்திருக்கேன். சும்மா இது பாயாசம் அப்படின்னு அவனை நம்ப வைக்கிறதுக்காகத்தான். பாயாசம்னா இதுல நம்ம நிறைய பால்லாம் சேர்ப்போம். நான் இதுல சும்மா பேருக்கு ஒரு அரை டம்ளர் மட்டும் பால் சேர்த்திருக்கேன். ஆனா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஜவ்வரிசி கஞ்சியில ஆரம்பிச்சு கடைசியா ஜவ்வரிசி பாயாசத்துல முடிஞ்சிருக்கு.
வந்து எக்ஸாம் எழுதிட்டு போவாங்கன்னு பார்த்தா வந்து கல்ச்சுரல்ஸ் எல்லாம் நடத்திட்டு இருக்கேங்க.
நாம 12th படிக்கும்போது ஒரு டிராமாக்கு நீ ஸ்கிரிப்ட் எழுதுனல்ல, அதை இப்ப பண்ணலாம். நீ டைரக்ட் பண்றா, நாங்க ஆக்ட் பண்றோம்.
அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா?
நியாயமான வியாபாரி. நான் 125 ரூபாய்க்கு விற்கிறேன், நீங்க 3 ரூபாய்க்கு விற்கிறீங்க.
டே என்ன ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கேன்னு டிவியில கொஞ்சம் காமெடி எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தேங்க. அப்புறம் ஈவினிங் போல வீட்டுல கொஞ்சம் காய்கறி எல்லாம் இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு வரலாமேன்னு வெளியே கிளம்புனோம். இந்த கடையில பழங்கள்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாவே கிடைக்கும். சிக்கன் வாங்கலாமான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி வேணா நாளைக்கே ஃப்ரெஷ்ஷாவே, ஏன்னா நாளைக்கு சமைக்கிறது தான் இன்னைக்கு வாங்கி வச்சிடலாமான்னு பார்த்தோம். நாளைக்கே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. நான் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. சரி ஓகேன்னு காய்கறி மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்புனோம். இந்த நாட்டில் வந்து சிக்கன் காலையும் சேல் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே அந்த காலையும் வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. நமக்கு தான் வீட்டோட சளியும் காய்ச்சலுமா இருக்கே, அதனால பன்னு ரொட்டி இதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம்.
என் பையன் அந்த ஜவ்வரிசியே சாப்பிடலை. இந்த ஃப்ரைஸ்னால் அவனுக்கு பிடிக்கும். ஒரு 5-6 ஃப்ளேவரில் கொடுப்பாங்க. சரின்னு இதில் ஒரு சின்ன பேக் அவனுக்கு வாங்கி கொடுத்தோம். எல்லாரும் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, எப்படி டின்னர் வெளியே சாப்பிட்டு போயிடலாமா அப்படின்னு ஹஸ்பண்ட் கேட்டாங்க. எனக்குமே நல்லா காரமாக ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. இந்த சாப்பாடு பேர் தாங்க ஐம்பெனியட். இது நல்லா காரமாக இருக்கும். இந்த கிரேவி இருக்கு பாருங்களேன், இது பேரு சம்பல்னு சொல்லுவாங்க. இதுல அந்த மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிருப்பாங்க, நல்ல காரமா இருக்கும். அவ்வளோதாங்க, சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வேற ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாரையும் வந்து பார்க்குறேன். Bye, see you.